எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் வாத்து குழம்பு வைக்கிறேங்க. என்னோட ஸ்டைலில் இன்னைக்கு குழம்பு வைக்கிறேன் பாருங்க. 2 ஸ்பூன் எண்ணெய்ங்க தாளிக்கிறதுக்கு, கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்சதையும் பச்சை மிளகாவும் கறிவேப்பிலையும் போட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க கொஞ்சம். கொஞ்சம் பச்சை வாசம் போகிறதுன்னு கொஞ்சம் இருந்தாலும் ஒரு வாத்து பச்சை வாசம் போகும் வணக்கியாச்சுங்க. வாத்து எடுத்து வாத்து கறி போட்டு நல்லா வணக்கிடுங்க. உப்பு போட்டு நல்லா வணக்கிடுங்க. இப்போ மசாலா கொஞ்சங்க ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுட்டா போதும். அது வேகட்டும்னு சொல்லி நம்ம வெங்காயம் இதெல்லாம் வணக்கி வைக்கிறதுக்கு அரைச்சி ஊற்றிக்கலாங்க. வெங்காயத்தை கூட கொஞ்சம் சீரகம் சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்குறேங்க. அந்த மசாலாவை ஊற்றுறேன் வாத்துக்கு. அதாங்க உங்களுக்கு தேவைங்கிறது தண்ணி ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கல. அவ்வளோதான் என்னோட ஸ்டைலில் வாத்து குழம்புங்க. நீங்களும் வச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, வச்சு மூடி வச்சுருங்க. இதாங்க வாத்து குழம்பு கிரேவி வச்சாச்சுங்க. கிரேவிக்கு இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் தக்காளி 2 பெரிய வெங்காயம் எல்லாம் போட்டு வணக்கி விட்டு கறியும் போட்டு அதிலே வணக்கிங்க. கொஞ்சோண்டு மசாலா போட்டு நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா தாங்க போட்டோம். போட்டு ரெடி பண்ணிட்டோம். இதாங்க கிரேவி ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.